மனுஷனுக்கு வந்து மூணு சிக்கல்கள் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மூணு சிக்கல் வரக்கூடாது. என்னென்ன சிக்கல்லாம்? ஒன்று பணச்சிக்கல், ரெண்டு மனச்சிக்கல், மனசு மனசுல சிக்கல் வரக்கூடாது. மூணாவது மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன், இந்த பிரச்சனை வரக்கூடாது. ஓகேவா? இந்த மூணு சிக்கலும் பெரும் சிக்கல். பணச்சிக்கல், பணச்சிக்கல் வந்தால் என்ன செய்யலாம்? வேலைக்கு போகலாம், எல்லாருக்கும் தெரியும், அப்படி தானே? பண பிரச்சனை, பணம் எங்கேருந்து வரும்? ஒன்று நம்ம மூதாதையர்கள் நிறைய சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா நம்ம அழிச்சிக்கிட்டு இருக்கலாம் ஒன்று. இல்லை நாம் என்ன செய்யணும்? நாம் போய் பணம் சேர்த்து வைக்கணும். மணி மேனேஜ்மெண்ட்டு. பணத்தை சேர்த்து வைக்கிறது மட்டும் இல்லை, பணத்தை பல்மடங்காக பெருக்க தெரியணும். அதுக்கு பணம் வேணும். பணம் பணத்தை சம்பாத்திரும், சம்பாத்தியம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பணம் நிறையா வந்துட்டுனா அந்த பணமே பணத்தை சம்பாத்தியம் பண்ணி கொடுத்துரும். ஆனால் அந்த பணம் வேணும்னா அதுக்கு தான் நம்ம வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. என்னென்ன விஷயம் அப்படின்னா, ஒன்று வந்து மற்றவங்களுக்காக நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அதில் தான் எல்லா வேலையும் இருக்குது. அரசு வேலை, தனியார் வேலைலாம் மற்றவங்களுக்காக நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது, நமக்காக மற்றவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அது வியாபாரம். நமக்காக மற்றவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அது வியாபாரம். அது நாம் இருக்கிற வரைக்கும் தான் அதை அனுபவிக்க முடியும். நாம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த வருமானம் வரும். யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, அவர் இருக்கிற வரைக்கும் தான் அவர் பிஸ்னஸ்னு அதை சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவங்களோட பிள்ளைங்க அந்த பிஸ்னஸ் தொடரலாம், இல்லை விட்டுட்டு வேறு எதுக்காவது போகலாம். ஏன்னா எல்லாருமே அதை செய்ய தொடரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மூணாவது ஒரு விஷயம் இருக்குது. நமக்காக மற்றவங்க செய்கிறது, நாம் இருந்தாலும் இல்லாட்டியும் நம் தலைமுறைக்கும் ஒரு வருமானம் வரும்னு சொல்கிறது, அதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இந்த பவரை நீங்கள் சொல்லிக் கொடுக்க தெரியணும். இது பணச்சிக்கல் தீர்ப்பதற்கான வழி. அதுக்கு நம்மக்கிட்ட மோடிக்கேர் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இது சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சு சொல்லிட்டோம் அப்படின்னா மனுஷனோட பணச்சிக்கலை தீர்த்துடலாம். ரெண்டாவது வந்து மனச்சிக்கல். மனசு வந்து இந்த உலகத்திலேயே ஒரு அதி அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாரி ஃபோன் வருது. ஒரு இந்த உலகத்திலேயே அதி அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசு தான். அந்த மனசு வந்து மயிலிறகு மனசு. அது வந்து அவ்வளவு லேசான ஒரு மனசை தான் நாம் வந்து பயங்கரமான விஷயங்களால் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி போயிருந்தோம். அப்போ அதை சிக்கல் வந்ததுன்னா அதை தீர்ப்பதற்கான வழிகள் நமக்கு தெரியணும். நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு பாட்டு கேட்டு பார்த்தா ரொம்ப ஈஸியாக ஓ அப்படியே அந்த பாட்டில் எடுத்து, அதான் இளையராஜாவால் தான் நிறைய பேர் நைட்டு தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சாங்ஸை கேட்டு கேட்டு தூங்கி அப்படி ஒரு பழக்கம் கூட இருக்கலாம். அது உங்கள் மனசை ரிலாக்ஸ் பண்ணலாம். இல்லை நம்ம மனசார பேசுகிறதுக்கு இந்த உலகத்தில் ஒருத்தரையாவது சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கணும். நம்ம என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் பேசலாம். இது மாதிரியான ஒரே ஒரு நட்பு கிடைச்சா கூட போதும், அவன் வாழ்க்கையே செட்டில்டு. நம்ம பேசுவதற்காக எதை பேசினாலும் அவங்ககிட்ட போய் பேசலாம். அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த ட்ரஸ்ட் ஒருத்தியான நண்பர்கள் உலகத்தில் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். ஏன்னா நம்ம அழகாக பேசிட்டு வந்திருப்போம், நமக்கு சீக்கிரமே அது பற்றிக்கும் அடுத்த நாள்.
வந்து எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பாங்க. ஐயோ நம்ம அதுக்கப்புறம் நமக்கு நம்பிக்கை இழந்துரும், என்னடா இவ்வளோ கான்ஃபிடண்டாக சொன்னால் இப்படி. அதுக்கப்புறம் இதனால தான் இந்த அந்த ஒரு நம்பிக்கைக்குரிய மனசார பேசுவதற்கான உறவுகளோ நட்புகளோ கிடைக்காம நிறைய பேருக்கு போயிடும். அப்போ வந்து அது முக்கிய இது எல்லாத்தையும் விட சூப்பரான விஷயம் புக்கு படிக்கிறது. மனசை தீர்த்துரும். உங்கள் நீங்கள் உங்கள் புக்குக்குள்ள புக்கை வாசிக்கும் பொழுது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வுகளை அங்கே அவருக்கு அதே பிரச்சனை அதை தாண்டிய பிரச்சனை தான் அதை தீர்வை சொல்லிக்கிட்டே இருந்திருப்பார். அப்போ வந்து அந்த புத்தகம் ரீட் பண்ணுற பழக்கத்தை வைங்க வைங்கன்னு சொல்ல காரணம் என்னன்னா எல்லா வகையிலும் பயன்படும். பிஸ்னஸ் நாலேஜை கொடுக்கும், உங்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு அறிவை கொடுக்கும், ஒரு மனசு காயப்படும் போது அதற்கான வழிகளை தீர்த்து வைக்கிற வழி மிகச்சிறந்த வலி நிவாரணி மாத்திரையாக கூட அது இருக்கும். அதனால புத்தகம் ரீட் பண்ணுறதை எந்த சூழ்நிலையும் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை பாருங்கள். அப்புறம் எல்லாரும் இன்னைக்கு கடவுள் இறைவன் சாமி கும்பிட்றது ப்ரேயர் பண்ணுறது அந்த தன்னை போய் அதில் ஒப்படைக்கிறாங்க. அது மிக முக்கியமான காரணம் மனசு தான். அவங்க மனசு ஸ்ட்ராங்கானவங்க அதில் போகவே மாட்டாங்க. மனசு வீக்காக இருக்கிறவங்க வந்து அந்த மனசு திருப்தி அதில் வந்து அவங்களோட மனசை செலுத்தும் பொழுது அவங்களுக்கு அதில் இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணப்பிரச்சனை, எந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு கிடைக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அந்த மைண்டை முழுசாக அந்த ஒரு அந்த பக்தி மார்க்கம், அந்த பைபிள் வாசிக்கிறது, சர்ச்சுக்கு போகிறது, ப்ரேயர் பண்ணுறது, இப்படி போய் ஈடுபட்டுருவாங்க இல்லையா? அது அது மாதிரி விஷயங்கள் பண்ணி உங்களோட மனச்சிக்கலை வந்து நீங்கள் தீர்த்துக்கலாம். ஓகேவா? மூணாவது இருக்கக்கூடியதான் மலச்சிக்கல். சரி, மலச்சிக்கலுக்கு என்ன பிரச்சனைனா நம்மகிட்ட வந்து மலச்சிக்கலுக்கு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் இருக்குது, திரிபலா. சரிங்களா? சூப்பரான ப்ராடக்ட்டுங்க இது. இது வந்து உண்மைக்கே அற்புதம். சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய முதல் ப்ராடக்ட் இதுதான். தலை சிறந்த ப்ராடக்ட்னு சொல்லிட்டு இந்த திரிபலாவை தான் வச்சுருக்காங்க. அதாவது மூணு வகையான காய் இதில் கலந்துருக்கு. நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். இந்த மூணு காயும் கலந்தது தான் இந்த திரிபலா. சரிங்களா? இந்த திரிபலா வந்து அதாவது மலச்சிக்கலை போக்கக்கூடியது. இது மலச்சிக்கலை வந்து ஒரு இது இது நீங்கள் சாதாரண நினச்சிக்கக்கூடிய தேவையில்ல. அது வாழ்க்கையில் அது வந்தவங்களுக்கு தான் தெரியும் மிகப்பெரிய பிரச்சனை, அது பெருசாகவே இருக்கும். அந்த பிரச்சனையை உங்களுக்கு தீர்த்து விட்டுறக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு ப்ராடக்ட் வந்து இந்த திரிபலா. இது வந்து கண்டிப்பாக அதாவது ஒரு வயசு குழந்தைகளை தவிர வேறு எல்லாருமே இந்த ப்ராடக்டை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து இந்த திரிபலா. நீங்கள் இது வரைக்கும் இதை யாருமே எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை தரும் இந்த மாத்திரை. இது வந்து அது மட்டும் இல்லை, இந்த பிபி ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து இதை சூப்பராக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த வாயில் புண்ணு ஒரு சில பேருக்கு அடிக்கடி வாய் புண்ணு வரக்கூடியவங்க, வயத்தில் புண்ணு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க, குடலில் புண்ணு வருது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது சரியான ப்ராடக்ட். சூப்பராக இந்த வேலை செய்யக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து மறுபடியும் வந்து சில பேருக்கு வந்து இப்போ இந்த மூட்டு வலியே வராமல் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை யூஸ் பண்ணலாம். ப்ரெஷர் வராமல் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை யூஸ் பண்ணலாம். உடல் பருமன் பின்னால் பின்னாடி எனக்கு உடல் பருமனே வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட இதை வந்து என்ன செய்யலாம், வருமுன் காக்கக்கூடிய பொருளாக வந்து நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வயோதிகத்தை தள்ளி போடக்கூடிய பொருள்னு சொல்கிறோம். அந்த ஏஜ் வந்து நமக்கு ஆகக்கூடியதை வந்து வயோதிகத்தை வந்து தள்ளி போடக்கூடியன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரத்த குழாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரத்த குழாயில் வந்து சுருங்கி விரிகிறத வந்து இது சூப்பராக சரிப்படுத்துன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அந்த நீங்கள் இந்த திருவிழா மாத்திரையில் இதில் படித்து பார்த்தாலே இதில் சூப்பரான விஷயம், அந்த விஷயத்தில் அழகாக போட்டிருக்காங்க. அதை வந்து அதனால இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பிளட்டு அந்த அதனால தான் இந்த பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இது வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன சித்த மருத்துவம் தான் உலகத்திலே சூப்பரான மருத்துவம். உலகத்திலே சூப்பரான மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சூப்பரான பொருட்களில் திரிபலா வந்து மிக முக்கியமான ஒரு பொருளாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வந்து பல் பொடியாக யூஸ் பண்ணலாம். சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் இந்த திரிபலா பொடியை டேப்லெட்டை வந்து உடச்சி நம்ம பொடியாக மாற்றிக்கிட்டு பொடியாக ஆக்கிடலாம். மாத்திரை வடிவில் தான் இருக்கும். பொடியாக ஆக்கிக்கிட்டு அதில் வந்து சும்மா கொஞ்சம் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த உப்பு கொஞ்சம் இது பண்ணி கலந்துட்டு கொஞ்சம் அந்த கிராம்பு மட்டும் சேர்த்துக்கிட்டு பல்லு தேய்ச்சிங்கன்னா சூப்பராக பல் பொடியாக கூட யூஸ் பண்ணலாம். இதை பயன்படுத்துவதற்கான பல விஷயமான விஷயங்கள் இந்த இதில் இருக்குது. இது நம்ம பிஸ்னஸ் ஐடியாவில் சொல்கிறேன், சரியான ப்ராடக்ட்டு. இது வந்து நீங்கள் நினைக்க மேலே சிக்ஸ்டி பர்சன்ட் பிவி உள்ள ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு எம்ஆர்பி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, டிபி வந்து இரநூத்தி அறுபது ரூபா, நூற்றி ஐம்பத்தாறு பிஸ்னஸ் வால்யூம் இருக்குது, அஞ்சு புள்ளி ஏழு எட்டு பாயிண்ட் வேல்யூ இருக்குது. கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் பிவி. இது வந்து பக்காவான ப்ராடக்ட். நிறையா ப்ராடக்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட்டோட இது வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பிவி கொடுக்குறாங்க. அதனால திரிபலாவை எல்லோர் வீடுகளில்.